அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக உனக்காக பேசுகிறேன். என் அன்பு பிள்ளையே, அடிக்கடி உன்னிடத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த பேச்சை நீ கவனித்திருந்தால் உனக்கு நன்றாக புரியும். இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு நண்பன் உனக்கு நீதான் என்று சொல்வேன். அதே மாதிரி இந்த உலகத்திலே ஆகச்சிறந்த ஒரு எதிரியும் உனக்கு நீதான், நீதான் என்று நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அன்பிற்குரிய என் அன்பு செல்லமே, உனக்கு நான் ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்புக்கு உரியவர் நீ, நீ, நீதான். அன்பின் வழியது உயிர்நிலை அல்லவா? உன்னுடைய தவறான கண்ணோட்டங்கள் தான் உறவுகளில் புரிதல் இன்றி விரிசல் ஆரம்பிக்க வைக்கிறது. நீ பார்ப்பது அனைத்தும் சரியென்று சரியென்று நினைத்து தவறான முடிவெடுப்பதும் இதற்கு காரணியாக செயல்படுவதும் காட்சி பிழை, காட்சி பிழைதான். இதை நீ திருத்திக் கொண்டால் வாழ்க்கை வளமாகும். நல்ல புரிதலுடன் இறுதி வரை அது தொடரும். முடியாது முடியாது என்கின்ற எண்ணத்தை தகர்த்து விட்டால் போதும், அது போதும் வாழ்க்கையில். கம்பீரம் என்பது உடல் அல்ல, செயல். கம்பீரம் என்பது உடல் அல்ல, செயல். கண்ணியம் என்பது பேச்சல்ல, நடத்தை, நடத்தை. கருணை, கருணை என்பது உதவி அல்ல, அன்பு. அது அன்பு. கடவுள் என்பது வெளியே அல்ல, உள்ளே, உள்ளே இருக்கிறது. பேச்சை விட மௌனமே சிறந்தது. பேசித்தான் தீர வேண்டும் என்று சொன்னால் அந்த பேச்சு உண்மையாய், நேர்மையாய், இனிமையாய் இருக்கட்டும் அந்த பேச்சு அல்லவா? எதிர்காலத்தை நினைத்து பயம் கொள்ளாதே, ஒரு காலும் பயம் கொள்ளாதே. அவை இன்னும் வரவில்லை, அவற்றின் மீது உனக்கு எந்த ஆதிக்கமும் கிடையாது என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கையில் சாதனை படைக்க வேண்டும் என்று சொன்னால், நீ சாதனை படைக்க வேண்டும் என்று சொன்னால் பல துன்பங்களையும் பல அவமானங்களையும் சந்தித்தே ஆக வேண்டும் என்பதை உணர்ந்து கொள். உன்னிடம் பேசினால் சிலர் பாரம் குறைந்தது போல உணர்கிறார்கள் என்று சொன்னால், அப்படி என்றால் உன்னோடு உன்னுடைய வருகை இரட்டிப்பு ஆனந்தத்தை அவர்களுக்கு தருகிறது என்று சொன்னால், உங்களின் அருகாமை மகிழ்வை தருகிறது என்று சொன்னால், எப்பொழுதும் நீ அவர்களுடைய அன்பிற்கு உரிய ஒரு நபர்தான், நபர்தான். தங்களை சார்ந்த அனைவரும் அவரவர் குல தெய்வத்தினுடைய அருளுடன் எல்லா வளமும் பெற்று என்னுடைய நல்வாழ்த்துக்களை பெற்று வாழ வாழ நீ நம்பிக்கையோடு இருந்தால் போதும். ஏற்கனவே நான் சொன்னது போல நான் சொன்னது போல உன்னை நீ நம்பினால் போதும், எல்லாம் இந்த உலகமே உன்னை நம்ப ஆரம்பித்து விடும். பிறகென்ன? உன்னை நீ நம்பினால் போதும். என்னை கூட உன்னை நம்ப சொல்லவில்லை. உன்னை நீ நம்பு, இந்த உலகம் உன்னை நம்பும். பிறகென்ன? பிறகென்ன? நான் சொன்னதை நீ கேட்டாயானால், கண்டிப்பாக உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.